Africa channel Navanitha Krishnan Kalidas. போன பதிவில் நம்மளோட திருமண பிரச்சனைகள் எப்படி சமாளிக்கிறது, எப்படி திருமணம் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் மன நிம்மதியும் வேலையும், வேலை தான் புருஷ லட்சணம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறோம். நம்மளுக்கு வேலை கிடைக்கணும்னா அதுக்கு suriyan பலமாக இருக்கணும். அந்த சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும். suriyan வந்து பாபகரணமாக சில பேர்த்துக்கு வரும், யோகாதிபதியாக சில பேர்த்துக்கு வரும், அவயோகாதிபதியாக சில பேர்த்துக்கு வரும். ஆனால் suriyan வந்து எல்லாருக்கும் நல்லா செய்கிறவர். ஏன்னா அவர் தந்தை, அப்பா தான் suriyan. அவரை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கிறணும். இல்லாட்டினா இந்த மூலிகை செம்பருத்தி, இந்த செம்பருத்தியை சூரிய பகவானுக்கு நீங்கள் சூரிய ஹோரையில் ஆறு டு ஏழு சூரிய ஹோரை, அந்த சூரிய ஹோரை ஞாயிற்றுக்கிழமையில் ஆறு டு ஏழில் சூரிய பகவானுக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்படி வேலை கிடைக்கும் போது நிறையா நன்மை கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். சரி, ஒரு வேலையில் இருக்கிறேன் ஆனால் பதவி நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்றவங்களுக்கும் இது வாய்ப்பு அளிக்கும். இதே செம்பருத்தி பூவை கல்யாணம் ஆகிறதுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னா சிகப்பு கலர் பூ, அது ரோஸாக இருக்கலாம், செம்பருத்தியாக இருக்கலாம், அரளியாக இருக்கலாம். ஸோ எந்த ரோஸ் அந்த மாதிரி இருக்க சிகப்பு கலர் பூவை நம்ம கணபதிக்கு தினம் தினம் சாத்தணும். அதே நேரத்தில் அதை சாத்துறதுக்கு முன்னாடி கணபதியை அபிஷேகம் பண்ணி மஞ்சளை தடவணும். ஃபுல் பாடியும் மஞ்சள் தடவி இருக்கணும் கணபதிக்கு. இல்லை நான் வந்து வேலை பார்க்குறேன் என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்க கணபதி சிலைக்கு கூட இதை பண்ணுங்க. அழகா கண உங்கள் வீட்டில் இருக்க கணபதி சிலைக்கு கணபதி மூர்த்தத்துக்கு மஞ்சள் போட் மஞ்சள் சாத்தி குங்குமம் வச்சு இந்த சிகப்பு மலர்களை வைங்க. இந்த மாதிரி சிகப்பு மலர்கள், அது ரோஸாக இருக்கலாம், செம்பருத்தியாக இருக்கலாம், ம தாமரைப்பூவாக இருக்கலாம், அரளியாக இருக்கலாம், எந்த வகையான சிகப்பு மலராக இருக்கலாம். ஏன்னா மங்களக்காரகன் கணபதி. ஸோ அதை நீங்கள் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு கணபதிக்கு பின்னாடி ரெண்டு விளக்கு பொருத்துங்க. கணபதிக்கு முன்னாடி கிடையாது, கணபதியோட முதுகு பக்கத்தில் ரெண்டு விளக்கு. இல்லை நான் கோயிலுக்கே போக முடியும், எங்கள் கோயிலே அபிஷேகம் பண்ணுறதுக்கு அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா நீங்கள் கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணி இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.